ஒரு பகுதி அல்லது ஒரு இராணுவ முகாம் அல்லது ஒரு சிற்றரசு ஆகியவற்றை குறிக்கும் சொல் எது? பாளையம். போலிகார் என்று ஆங்கிலேயர்கள் யாரை குறிப்பிட்டனர்? பாளையக்காரர்கள். இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கும் தமிழ்ச்சொல் எது? பாளையக்காரர்கள். பாளையக்காரர் முறையை முதலில் நடைமுறைப்படுத்திய அரசு எது? காகதிய அரசு. பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்திய அரசர் யார்? பிரதாபருத்ரன். பிரதாபருத்ரன் ஆட்சி செய்த பகுதி எது? வாரங்கல். 1529ஆம் ஆண்டு மதுரை நாயக்கராக பதவியேற்றவர் யார்? விஸ்வநாத நாயக்கர். தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? விஸ்வநாத நாயக்கர். விஸ்வநாத நாயக்கர் யாருடைய உதவியோடு பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தினார்? அமைச்சர் அரியநாதர். தமிழகத்தில் மொத்தம் எத்தனை பாளையங்கள் இருந்தன? 72 பாளையங்கள் இருந்தன. வரி வசூல், நிலப்பகுதிகளை நிர்வகித்தல், வழக்குகளை விசாரித்தல், சட்ட ஒழுங்கு பாதுகாத்தல் போன்றவற்றில் தன்னிச்சையாக செயல்பட்டவர்கள் யார்? பாளையக்காரர்கள். பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை எவ்வாறு அழைக்கப்பட்டது? படிக்காவல் என்று அழைக்கப்பட்டது மற்றும் அரசு காவல் என்று அழைக்கப்பட்டது. நாயக்க ஆட்சியாளர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவி புரிந்தவர்கள் யார்? பாளையக்காரர்கள். பாளையக்காரர் முறை எத்தனை ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்தது? சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்தது. 72 பாளையங்களுள் முக்கியத்துவம் பெற்ற பாளையங்கள் யாவை? கிழக்கு பாளையங்கள், மேற்கு பாளையங்கள். கிழக்கில் அமைந்த முக்கிய பாளையங்கள் யாவை? சாத்தூர், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கில் அமைந்த முக்கிய பாளையங்கள் யாவை? ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கப்பட்டி, சேத்தூர். 1755ஆம் ஆண்டு கர்னல் எரான் தலைமையிலான படையை கொண்டு மதுரையை கைப்பற்றியவர் யார்? மாப்பூஸ்கான். மாப்பூஸ்கான் யாருடைய சகோதரர்? ஆற்காடு நவாப் முகமது அலியின் சகோதரர். கிழக்கிந்திய கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்தவர் யார்? பூலித்தேவர்.
பூலித்தேவரை அடக்க அனுப்பப்பட்டவர் யார்? கர்னல் ஹெரான். பூலித்தேவர் எந்த பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார்? மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். கர்னல் ஹெரான் தனது திட்டத்தை விட்டு பின்வாங்க காரணம் யாது? பீரங்கிகளின் தேவை, துணைக்களப் பொருட்கள், படை வீரர்களின் ஊதியம். கர்னல் ஹெரான் தனது திட்டத்தை கைவிட்டு எங்கு சென்றார்? மதுரைக்கு சென்றார். யாரை கம்பெனி நிர்வாகம் திரும்ப அழைத்ததோடு நிரந்தர பணி நீக்கம் செய்தது? கர்னல் ஹெரான். நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த மூன்று பத்தானிய அதிகாரிகள் யார்? மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக். பத்தானிய அதிகாரிகள் எந்த பகுதிகளுக்கு பொறுப்பு வகித்தனர்? மதுரை, திருநெல்வேலி. பத்தானிய அதிகாரிகள் யாருக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவு அளித்தனர்? ஆற்காடு நவாப் முகமது அலிக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவு அளித்தனர். சந்தா சாஹிப்பின் மூன்று முகவர்களோடு நெருக்கமான நட்புறவு கொண்டவர் யார்? பூலித்தேவர். ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்தியவர் யார்? பூலித்தேவர். சிவகிரி பாளையக்காரர் நீங்கலாக பிற மறவர் பாளையங்கள் யாவும் யாரை ஆதரித்தன? பூலித்தேவர். பாளையக்காரர்களின் கூட்டமைப்பில் இணையாத பாளையங்கள் எவை? எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. ஆங்கிலேயர்கள் எந்த மன்னர்களின் ஆதரவை பெற்றனர்? ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவை பெற்றனர். பூலித்தேவர் எவர்களுடைய ஆதரவினை பெற முயன்றார்? ஹைதர் அலி, பிரெஞ்சுக்காரர்கள். யாரோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ இயலவில்லை? மராத்தியர்கள். கம்பெனியின் 1000 சிப்பாய்கள் மற்றும் ஆற்காடு நவாப்பின் 600க்கும் மேற்பட்ட படைவீரர்களை பெற்றவர் யார்? மாபூஸ்கான். திருவிதாங்கூரின் 2000 வீரர்கள் யாருடைய படையில் இணைந்தனர்? பூலித்தேவர். களக்காடு போர் யார் யாருக்குமிடையே நடைபெற்றது? பூலித்தேவர், மாபூஸ்கான் இடையே நடைபெற்றது.
களக்காடு போரில் யாருடைய படைகள் தோற்கடிக்கப்பட்டது? மாப்பூஸ் கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டது. 1756 முதல் 1763 வரையிலான காலத்தில் பூலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் யாரை எதிர்த்தனர்? ஆற்காடு நவாப்பை எதிர்த்தனர். பூலித்தேவருக்கு எதிராக கம்பெனியால் அனுப்பப்பட்டவர் யார்? யூசுப் கான். இவரின் வேறு பெயர் கான் சாஹிப். யூசுப் கான் மத மாற்றத்திற்கு பிறகு எவ்வாறு அழைக்கப்பட்டார்? மருதநாயகம் என்று அழைக்கப்பட்டார். பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகள் எவை? நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். நெற்கட்டும் சேவலில் பூலித்தேவருக்கு எதிராக போரிட்டவர் யார்? யூசுப் கான். பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகளை யூசுப் கான் எப்போது கைப்பற்றினார்? 1761ஆம் ஆண்டு மே 16ஆம் தேதி நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் ஆகிய முக்கிய கோட்டைகளை யூசுப் கான் கைப்பற்றினார். பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து பாண்டிச்சேரியை கைப்பற்றியவர்கள் யார்? ஆங்கிலேயர்கள். பிரெஞ்சுக்காரர்களின் உதவி கிடைக்காது என்று உணர்ந்து எதிரணிக்கு ஆதரவளித்தவர்கள் யார்? திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை. கம்பெனியின் நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியவர் யார்? யூசுப் கான். யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? 1764. பூலித்தேவர் எந்த ஆண்டு மீண்டும் நெற்கட்டும் செவலை கைப்பற்றினார்? 1764ஆம் ஆண்டு மீண்டும் நெற்கட்டும் செவலை கைப்பற்றினார். 1767ஆம் ஆண்டு நடைபெற்ற போரில் பூலித்தேவரை தோற்கடித்தவர் யார்? கேப்டன் கேம்பெல். பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒரு பிரிவுக்கு தலைமை ஏற்றிருந்தவர் யார்? ஒண்டி வீரன். எதிரியின் கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்காக தமக்கு கிடைத்த பரிசு என்று கூறியவர் யார்? ஒண்டி வீரன்.